அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மே மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மே மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் இந்த மே மாசத்துல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சூரிய பகவானானவர் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் ரிஷபராசியில சஞ்சரிக்கிறார். அது மட்டும் தானா, மே மாதம் 6ஆம் தேதியே புதன் பகவான் மேச ராசியிலும், அதே புதன் பகவான் மே மாதம் 23ஆம் தேதிக்கு பின் ரிஷபராசியிலும் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயர்ச்சியான குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின் நடைபெறுகிறது. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி நம்ம இன்னும் அதை பத்தி பேசல, அதுக்கான வீடியோவும் போடல. இந்த மே மாத பலன்கள் பேசினதுக்கு அப்புறம் போடலாம் அப்படின்னு இருக்கோம். ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் 18 தேதிக்கு பின் ராகு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார். அப்படிங்கும்போது இந்த குறிப்பான முக்கிய கிரகங்கள்னு சொல்லப்படுற குரு பகவானும் ராகு கேதுவும் இணைந்து இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார்கள். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதுல 12 ராசிக்கும் எவ்விதமான பலன்களை தரப்போகுது? உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தரப்போதா, இல்ல பாதகமான பலன்களை தரப்போதா, இல்ல நம்ம சாதாரண நிலையில இருப்போம் திடீர்னு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எதுவும் நம்மளை தேடி வரப்போதா அப்படிங்கிறத பத்தி ஃபுல் வீடியோல பேசியிருக்கோம். சரியா? இப்ப வாங்க 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி என்பர்களே, ராசியாதிபதி ராசிக்கு 11ஆம் இடத்துலயும் 12ஆம் இடத்துலயும் இந்த மாசம் சஞ்சரிப்பார். இந்த மே மாசத்துல 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு போய் 12ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். எப்பப்ப? மே மாசம் 6ஆம் தேதிக்கு அப்புறம் 11ஆம் தேதி 11ஆம் இடத்துல, மே மாசம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் 12ஆம் இடத்துல. அப்படிங்கும்போது என்ன ஆகும்? மாச கடைசியில கொஞ்சம் செலவுகள் நடக்கும். அதை மட்டும் நீங்க கவனமா பாத்துக்கணும். சரியா? அது இல்லாம மாசம் ஆரம்பிக்கும் போதுல 11ஆம் இடத்துல இருக்கு. அப்ப தொழில லாபம், சொத்துக்களால் லாபம், வண்டி வாகனத்தினால் லாபம். இது இல்லாம என்ன நடக்கும்? 11ஆம் இடத்துல ராசி அதிபர் உங்களோட பேச்சுக்கள் உங்களுக்கே சாதகமான தன்மையில நிகழும். உங்களோட செயல்பாடுகள் உங்களுக்கே முழுக்க முழுக்க சாதகமான தன்மையில நிகழும். அதே மாதிரி ராசியில குரு பகவான் வரப்போறாரு. திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணம் நடக்கிற தன்மை நிகழும். குரு நோக்கம் வருதும்பாங்கல்ல, அந்த குரு நோக்கம் உங்களுக்கு 7ஆம் இடத்துல வருது. அதாவது பெண்ணுக்கு திருமணம் அமைப்பு வந்ததுனால உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். இது இல்லாம இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு, ஏற்கனவே கோர்ட்டு கேஸ்ல போய் மனைவியை பிரிஞ்சவங்களாக இருக்கும் பட்சத்தில் இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். அதே மாதிரி ராசியில குரு பகவான் வர்றாரு, மறந்துடக்கூடாது. அப்படிங்கும்போது என்ன நடக்கும்? குழந்தை சார்ந்த அமைப்பு பரிபூரணமா கிடைக்கும். எல்லா விதத்திலையும் ஏற்றம். ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரிய பகவானும் வர்றாரு. ராசிக்கு 12ஆம் இடத்துல 3ஆம் அதிபதி வரும்போது டாக்குமெண்ட்ஸால பிரச்சனை. டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்புல நீங்க இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுறவங்களா இருக்கும் பட்சத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ், பத்திரிகையாளர்கள்லாம் இருப்பீங்கல்ல, அவங்க எல்லாம் மேலதிக, அதாவது அரசு அதிகாரிகள்கிட்ட இது பண்ணும் போதெல்லாம் கவனமா இருக்கணும். இல்லாட்டி மாட்டிக்கிட்டு நீங்க தான் முடிப்பீங்க. ஏன்னா சூரிய பகவான் 12ல வர்றது உங்களுக்கு 12ஆம் இடங்கிறது உங்களுக்கே தெரியும். கடன் சார்ந்த அமைப்பு, நோய் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கிறது, சில சமயம் ஆபத்தான விரோதிகளை கொடுக்கிற ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த டிடெக்டிவ் மாதிரி இருப்பாங்களா ரிப்போர்ட்டர்ஸ்ல, ரொம்ப மும்மரமா அது என்னமோ சொல்லுவாங்களே, அது என்னமோ சொல்லுவாங்க, அது பேரை வந்து அது நல்லா இருக்கும், இங்கிலீஷ்ல நல்லா பர்ஃபெக்டா ஒரு டெக்னிக்கல் வேர்ட் யூஸ் பண்ணி சொல்லுவாங்க, அது நல்லா இருக்கும். அவங்க எல்லாம் இன்டெலிஜென்ஸ், இந்த இன்டெலிஜென்ஸ் மாதிரி இருப்பீங்க பாத்தீங்களா, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டர்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க பாத்தீங்களா. அவங்க எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் அரசாங்க அதிகாரிகள்கிட்ட போகும்போது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க தப்பான ஒரு இதெல்லாம் மாட்டிக்குவீங்க. சோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. பொதுவாகவே மீடியால இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் கவனமா இருக்கிறது இந்த நேரத்துல நல்லது. 12ஆம் இடத்துல சூரியன் வரும்போதுல கட்ட கட்ட கட்டன்னு முன்னேற மாதிரி இருக்கும், அது மூலியமா வருமானம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எங்கே ஆப்ப கொண்டு போய் நமக்கு வச்சுட்டு போகவும் தெரியாது. காரணம் என்னன்னா 12ல புதனும் வருவாரு, 12ல சூரியனும் இருப்பாரு. அப்படிங்கும்போது இந்த துறையில இருக்கிறவங்க எழுத்தாளர்கள், மீடியா ரிலேட்டட்ல உள்ளவங்க எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். சரியா? அது மட்டும் தானா, வேற எதுவும் எனக்கு சாதகமான தன்மை இல்லையா அப்படின்னு கேட்டா சாதகமான தன்மைகள் நிறைய இருக்கு. இவங்க இந்தந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குல்ல, அதைத்தான் நான் சொல்றேன். டாக்டர் ரிலேட்டடா இருக்கவங்க, தோல் சம்பந்தப்பட்ட வியாதி துறையில இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதமான நேரம். அதே மாதிரி மயக்க மருந்துன்னு சொல்லுவாங்களா, அனஸ்டேஷியா, நரம்பு சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இவங்களுக்கெல்லாம் கிளைண்ட்ஸ் வந்து அதிகமா வருவாங்க. ஏன்னா ராசிக்கு 12ல புதன் பகவான் வரும்போதுல உங்க ராசியாதிபதியே 12ல வரார். சோ இவங்களுக்கெல்லாம் வருமானம் கொடுக்குற தன்மையில நிகழும். நெகட்டிவ்க்கு நெகட்டிவ் சரி, பாசிட்டிவ்க்கு பாசிட்டிவ் சரி. சரியா? அதே மாதிரி 9ஆம் இடத்துல ராகு பகவானும் 3ஆம் இடத்துல கேது பகவானும் வராரு. சோ இது என்னன்னா உங்களுக்கு ஒரு தைரியம் தன்மையை இழக்க நேரிடும். ஒரு சப்போர்ட் இல்லாம போயிருவீங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் எதுவுமே நமக்கு ஈடுபட மாட்டேங்குதே, குடிபட மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். தந்தையாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். ராசிக்கு 12ல சூரியன், 9ஆம் இடத்துல ராகு பகவான் வர்றது தந்தையாரின் உடல்நிலை கண்டிப்பா பாதிக்கும். வருமானத்துக்கு இந்த மாசத்துல குறையில்லை, எல்லாம் நல்லா இருக்கும். கடன் சார்ந்த அமைப்பு இந்த மாச கடைசியில தான் நடக்குமே ஒழிய இடையிலயே நடக்காது. அதாவது ஸ்டாண்டர்ட் பண்ணிருவீங்க. அடுத்த மாசத்துலதான் உங்களுக்கு எல்லா பாதிப்புமே இருக்குமே ஒழிய இந்த மாசத்தை பொறுத்தவரை ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி நட்சத்திராதிபதி ராசியாதிபதி வந்து 11ஆம் இடத்துல வர்றதுங்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை தர மாதிரி தான் இருக்கு. பூமி சார்ந்த அமைப்புலையும் வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புலையும் ஏற்றம் தான், அதுல ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு ராசியில குரு வரனால திருமணம் சார்ந்த அமைப்பு பரிபூர்ணமா கைகூடும். நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா மட்டும் போதும், டக்கு டக்கு டக்குன்னு வேலையாகும். ராசிக்கு 5ஆம் அதிபதி உச்சம் அப்படிங்கும்போது என்ன ஆகும்?
குழந்தை சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு, காதல் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. இது மட்டும் தானா, பொழுதுபோக்கு சார்ந்த துறையில இருக்கிறோம், கலைத்துறையினர் இப்ப ஜோதிடம் கலைதான், எழுத்து கலைதான், டாக்டர்ஸும் கலைதான், இது இல்லாம சினிமாவும் கலைதான். பாடல் சினிமான்னு வரும்போது பாடல் நாடகம் எல்லாமே வந்துருச்சு. சோ கலைத்துறையினர்ல இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல அற்புதமான யோகம். ஒரு அவச்சொல் இருந்தாலுமே ஒரு தூக்கி விட்ட தன்மையில இருக்கும், அவச்சொல்லும் இருக்கும், ஆனாலும் உங்களை ஒரு படி மேலே ஏற்றி தூக்கி முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போகும். ஏன்னா சுக்கிரன் உச்சம், அஞ்சாம் அதிபதி உச்சம் அப்படிங்கும் முதல்ல கலை சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் கொண்ட மாதம் தான் இது. அதே மாதிரி நாலாம் இடத்தை சுக்கிர பகவான் பாக்குறாரு. ஆடம்பர கார்கள்ல போக நினைப்பீங்க, ஆடம்பர பயணம் பண்ண நினைப்பீங்க. அதாவது இங்க இருந்து பக்கத்துல இருக்கிறதுக்கு கார்ல போகணும், இதுல போகணும், பைக்ல போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது உங்களோட ஸ்டேட்டஸை பொறுத்து நீங்க பாத்துக்கோங்க, அதெல்லாம் ஒரு குறை நான் சொல்ல மாட்டேன். ஆனா நம்மளோட தன்மைக்கு தாண்டி அதிகமா ஆசைப்பட்டு பண்ணிடாதீங்க, அது உங்களுக்கு பாதிப்பை தரும் அப்படிங்கிற ஒரு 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 நல்ல எண்ணத்தோட தான் சொல்றேன், கெட்ட எண்ணத்தோட சொல்ல. நம்மளுக்கு மிஞ்சின நம்மளோட தன்மைக்கு மேல போகும்போது அது நமக்கு பாதிப்பு தானே. அந்த வகையில நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க, சரியா? இது இல்லாம ஏற்றத்தை தரக்கூடிய மாதங்கிறது எல்லா விதத்தையும் சொல்லிட்டேன். வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். நட்சத்திர ரீதியா மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்க நட்சத்திராதிபதி நீச்சம். வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல இருக்கிற மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களா இருந்தா கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி வாதாடுற தன்மையில லாயர்ஸா இருக்கிறவங்களா இருக்கும் போதுல இந்த நேரத்துல உங்களுக்கு கொஞ்சம் கிளைண்ட்ஸ் உங்களோட கரெக்டா கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. டாக்குமெண்ட் ரிலேட்டடா நீங்களும் புலங்குறவங்க இருக்கிறவங்க தான். அப்படிங்கும் முதல்ல டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் உங்க கூட இருக்கிறவங்களே திருடிடலாம். ஸோ யாரையும் நம்பாதீங்க. வழக்கறிஞர்களாக இருப்பவர்கள், அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புல ஏதோ ஒரு ரூபத்துல தொடர்பு கொண்டவர்கள் இந்த நேரத்துல பல பாதிப்புகள் நிகழும். அதெல்லாம் கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்பிக்கைக்குரியவர்களே இந்த நேரத்துல உங்க நம்பிக்கையை கெடுக்கிற தன்மையில வருவாங்க. ஏன்னா மூணாம் அதிபதி 12ல உங்களை காலி பண்றதே உங்களுக்கு தூண் மாதிரி இருந்தவங்க தான். சோ உங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதே மாதிரி பணம் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் பாதிப்பு நிகழும். என்னங்க குரு 2ல வராரு, ராசிக்கு 11ஆம் இடத்துல ராசியாதிபதி வராரு, எல்லாம் நல்லா இருக்கும். நீங்க பண்ணா எனக்கு மட்டும் பணம் சார்ந்த அமைப்புல பாதிப்பு வருங்க. காரணம் என்ன, உங்க நட்சத்திராதிபதி நீச்சம். நட்சத்திராதிபதி நீச்சமாகும் போதுல பெரும்பணம் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் பாதிப்பு நிகழ்வது இயல்பு. சோ இந்த மாதிரி அமைப்புகள்ல கவனமா கையாளுங்க. யாராவது உங்கள்கிட்ட ஒரு 1 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்குறாங்கன்னா அதை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கணுங்கிற எண்ணம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணமும் இருக்கணும், சரியா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா வகையிலும் ஏற்றம். தந்தையின் தொழிலை நீங்க எடுத்து செய்யற தன்மைக்கு வரப்போகுது. அதாவது தந்தைக்கு மேல் பாதிப்புன்னு சொல்லல, தந்தையின் தொழிலை, தந்தை சார்ந்த அமைப்பை எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும். எல்லாமே உங்க கண்ட்ரோலுக்கு வரும். தானம் தர்மம் அதிகமா பண்ற சூழ்நிலை வரும். ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லப்படுற குருபவன் ராசிலையும் வராருல, அப்படிங்கும்போது என்ன ஆகும், மனைவி சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும், குழந்தைகள் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி பெரும்பணம் சார்ந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு சூப்பர் தான். நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. எங்க கவனமா இருக்கணும்னா தொழில் ஸ்தானத்துல தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரும், தேவையில்லாத வீண் வாதங்கள் வரும். அதெல்லாம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும். மனசை சங்கடப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை நடந்தா அதை அமைதியா விட்டு கொடுத்துட்டு போறதுதான் நல்லதே ஒழிய, என்னை நீ ஏமாத்திட்டே, என்னை நீ அப்படி பண்ணிட்டே, என்னை நீ இப்படி பண்ணிட்டேன்னு ஒருத்தரை ஒருத்தரை குறை சொல்ல வேண்டாம். நமக்குள்ளது நமக்கு நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு போறது நல்லது. இது இல்லாம திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை, இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா அந்த பேச்சுவார்த்தை சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்புக்கிற மாதிரி உள்ள தன்மைகள் நிகழும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்து இது பண்ணிக்கோங்க, சரியா? இது இல்லாம நண்பர்களை அனுசரிச்சு போக கத்துக்கங்க. மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நண்பர்களே துரோகிகள், ஆனா நீங்க அனுசரிச்சு போகணும், அவ்வளவுதான் நான் சொல்றது, சரியா? அடுத்த நட்சத்திரக்காரர்கள் புனர்பூச நட்சத்திர வாத்தியார் தொழில இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு அற்புதமான நாள். ராசியில குரு பகவான் வராருல, அப்படிங்கும் போது என்ன ஆகும்? குருவோட தன்மையில இருக்கிறவங்க, குருவா இருக்கிறவங்க, இசையமைப்பாளர்களும் குருவோட ஆதிக்கம் தான். அதே மாதிரி வாத்தியார்களும் குருவோட ஆதிக்கம் தான். அதே மாதிரி பேங்க் ரிலேட்டடா இருக்கிறவங்களும் குருவோட ஆதிக்கம் தான். இது இல்லாம வேற யார் குரு? கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்களும் குரு ஆதிக்கம் தான். கோயிலுக்கு வெளியில பூ கட்டி போடுறீங்கல்ல, அவங்களும் குரு ஆதிக்கம் தான். பைனான்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களும் குரு ஆதிக்கம் தான். சோ குரு ஆதிக்கத்துல எவ்வளவு சொல்லிருக்கேன் பாருங்க. இந்த ரிலேட்டட்ல இருக்கிறவங்களுக்குலாம் உண்மையிலேயே ஒரு அற்புதமான காலம். ராசியில குரு பகவான் வரனால உங்களுக்கு லாபம் பன்மடங்கு ஏறப்போகுது. அளவுக்கு மீறின பணம் வரும். உங்களால எண்ண முடியாத அளவுக்கு பணம் வாங்கல, அல்ல அல்ல பணம் வாங்கல, அந்த மாதிரி அல்ல அல்ல பணம் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு நடக்கும். எப்பயா நடக்குங்கிறது முக்கியம் இருக்கு. உடனே நடக்குமா? ராசியில குரு பகவான் வர்றதுனால மட்டும்தான் உங்களுக்கு இல்ல சொல்றேன். எப்ப நடக்கும்னா ராசியில சுக்கிர பகவானும் வருவார்ல, அந்த நேரத்துலதான். இப்ப சுக்கிரன் உச்ச நிலையில இருக்கிறனால அதுக்கான ஆரம்பம் ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்புங்கிறது இப்ப உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்பை புடிச்சுக்கங்கன்னு நான் சொல்றதுக்கு தான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். வாய்ப்பை புடிச்சுக்கங்க. பணம் எப்பயாவது சம்பாதிக்கிறதுக்கு நேரம் வரும். பணம் எல்லா நேரமும் சம்பாதிக்கிற நேரம் வராது. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லா இருக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அதோட சுக்கிரன் எப்போல்லாம் ஆட்சி ஆகிறாரோ அப்போல்லாம் தன்மை நிகழும். அதனால வாய்ப்பை பயன்படுத்தி இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வெளிநாட்டு சார்ந்த யோகா அமைப்புகள் இருந்தா முயற்சி செல்லுங்க. ஒரு ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் வரனால உங்களுக்கு வெளிநாடு சித்திக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல நண்பர்கள் உதவி எல்லாத்துலயும் ஏற்றங்களுக்கும் திருமணம் சார்ந்த அமைப்புமே நல்லா இருக்கும். ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்றது நல்லதுங்கிறத நான் உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்டா சொல்றேன். டக்குனு நேரமா இருந்துச்சுன்னா டக்குன்னு பண்ணிடலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா திருமணம் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் லேட்டா பண்றது நல்லது. அதாவது இந்த வருஷத்துல பண்ணுங்க, கொஞ்சம் லேட்டா பண்ணுங்க, சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.